சென்னையை அடுத்த பெருங்களத்தூர் பகுதியில் நில ஆக்கிரமிப்பு தொடர்பாக எழுந்த புகாரின் உண்மை நிலையை விசாரிக்கச் சென்ற நமது நியூஸ் செவன் தமிழின் தாம்பரம் செய்தியாளர் உதயா தாக்கப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது சென்னை செய்தியாளர் பிரசாத்திடம் கேட்கலாம். பிரசாத், தாக்கப்பட்ட செய்தியாளர் உதயாவின் நிலைமை தற்போது எவ்வாறு உள்ளது?
சென்னை பெருங்களத்தூரில் நமது நியூஸ் செவன் தமிழின் செய்தியாளர் திரு உதயா அவர்கள் செய்தி சேகரிப்பதற்காக தாம் தாம்பரம் அருகில் இருக்கக்கூடிய பெருங்குத்தூர் பெருங்களத்தூர் பகுதியில் ஸ்ரீராம் ஐடி பார்க் அப்படிங்கிற நிறுவனத்துக்குள்ள பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில், பொதுமக்கள் என்ன புகார் அளிச்சிருக்காங்கன்னா, அந்த மணல் எடுப்பதாக புகார் வந்திருக்கிறது. இந்த புகாரின் உண்மை நிலையை ஆராய்வதற்காக அந்த இடத்தில் செய்தி சேகரிக்க சென்றிருக்கிறார் திரு.
இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். திரு உதயாவுக்கு என்ன நடந்தது? அங்கு நீங்களும் செய்தி சேகரிக்க சென்றிருக்கிறீர்களா?
அதாவது பெருங்களத்தூரில் ஸ்ரீராம் ஐடி பார்க்கில் வந்து உள்ளே இருக்க மலையை குடைந்து மலை மண் விற்கப்படுவதாக, திருடம் விற்கப்படுவதாக நியூஸ் செவன் உதயகுமார் தகவல் வந்த பேரில் அவர் தகவல் சேகரிக்க உள்ளே சென்றிருக்கிறார். அங்கே இருக்க செக்யூரிட்டி மூலமாக தான் அனுமதி பெற்று தான் உள்ளே சென்றிருக்கிறார்.
சேகரிக்க உள்ளே சென்றிருக்கிறார். அங்கே இருக்க செக்யூரிட்டி மூலமாக தான் அனுமதி பெற்று தான் உள்ளே சென்றிருக்கிறார். சென்று விட்டு செய்தி எடுத்து வெளியே வரும்போது முன்னாள் காவல்துறை அதிகாரி முத்து முத்தமிழ்மணி என்பவர் மடக்கி சராமரியாக
தாக்கியிருக்கிறார்கள். இதில் வந்து மூக்கு உடைந்து நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் உதய உதயகுமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை பிடி முத்தமிழை பிடித்து வந்த பீர்க்கங்கரணை காவல்துறையினர் பிடித்து வந்த உடனேயே அவரை வெளியே விட்டு விட்டார்கள். இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
செய்தியாளர் உதயா தாக்கப்பட்ட காட்சிகள் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு என்ன ஒரு ஐயப்பாடுனா, நீங்க ஏற்கனவே வந்து அனுமதி பெற்றதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்துல செய்தி சேகரிக்க சென்றதா சொல்றீங்க. உங்களை உள்ள அனுமதி எடு விஷுவல் எடுக்கிறதுக்கு அனுமதித்ததுக்கு பிறகு உங்களை உள்ள உள்ள கதவை சாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க தாக்குதல் நடத்துறதுக்கு எதுவும் மோட்டோ எதுவும் இருக்கா, எதுவும் உள்நோக்கம் இருக்கா?
அது எதுக்குன்னு தெரியல. ஆனால் செய்தி வெளியிடக்கூடாது, அவங்க உள்ள தவறான ஒரு இது இருப்ப இருப்பதனால்தான் தெரிய வருகிறது. அதனால்தான் செய்தி நீ சேகரிக்கக்கூடாது, செய்தி சேகரித்து வெளியிடக்கூடாது என்று கேமராவை பிடுங்கி வைத்துக் கொண்டு முட்டி போட வைத்து அடித்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் தான் பீர்க்கங்கரணை காவல் நிலைய.
பிடுங்கி வைத்துக் கொண்டு முட்டி போட வைத்து அடித்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் தான் பீர்க்கங்கரணை காவல் நிலைய தகவல் கொடுத்த பிறகு போலீஸார் முன்னிலேயே வந்த போலீஸை காப்பாற்ற வந்த போலீஸார் முன்னிலேயே மறுபடியும் இரண்டு பேரும் தாக்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு தான் போலீஸார் தலையீட்டின் பேரில் வந்து அந்த நெருப்புகள் மீட்கப்பட்டு காவல் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டார்கள். தாக்க அந்த தா தாக்கிய முன்னாள் அதிகாரி காவல்துறை அதிகாரியும் காவல்துறை கூட்டி வந்து வைத்துவிட்டு உடனே வெளியே அனுப்பிவிட்டது பீர்க்கங்கரணை போலீஸார்.
இப்போது ரெண்டு பேர் வந்து நீங்கள் வந்து தாக்குன இரண்டு பேரையுமே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்கீங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சி இரண்டு மணி நேரம் கூட ஆகலை, உடனே வந்து அவங்க ரெண்டு பேரையும் போலீஸார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதுக்கான முயற்சி எதுவும் போலீஸார் எடுத்திருக்காங்களா? ஏன்னா நீங்கள் பிடித்து கொடுத்த அந்த இரண்டு பேருமே இப்போ தப்ப தப்பி போயிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது.
நாங்கள் காவல்துறை காவல்துறையிடம் புகார் கொடுத்தோம். புகாரின் பேரில் வந்து இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து எஃப்ஐஆர் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதன் பேர் வந்து பார்த்தால் எங்கள் எஃப்ஐஆர் இன்னும் வழங்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் பிடித்து வைக்கப்பட்டிருந்த காவல் அந்த முன்னாள் காவல்துறை அதி அதிகாரியும் காவல் நிலையத்தில் இல்லை, மற்றும் அவர் தாக்கிய செக்யூரிட்டிகளும் காவல் நிலையத்தில் இல்லை என்று தெரிய வருகிறது.
நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி பார்த்தீங்கன்னா இப்போ புகை செய்தியாளர் இந்த பக்கம் காமிங்க விஷுவல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து செய்தியாளர்கள் எல்லாமே வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க செய்தியாளர் உதயா தாக்கப்பட்டது பிறகு செய்தியாளர்கள் அனைவரும் அந்த இடத்துக்கு போய் அவரை காப்பாற்றி அதற்கு பிறகு தாக்கப்பட்ட தாக்குதலுக்கு உள்ளான உதயாவை வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை பொறுத்தளவில் மிகப்பெரிய அளவிலான ஒரு செய்தி எடுப்பதற்கே செய்தியாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அச்சம் காணப்படுது. கடந்த சில ஆண்டுகளாகவே செய்தியாளர்கள் எந்த இடத்திற்கு செய்தி சேகரிக்க சென்றாலும் அதிகமான அளவில் தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு முழு பத்திரிகை சுதந்திரத்துடன் இயங்க முடியவில்லை என்பது ஒட்டுமொத்த புகாராகவே இருக்கிறது. தேவேந்திரன்,
பிரசாத், தாக்கப்பட்ட செய்தியாளர் உதயாவின் நிலைமை தற்பொழுது எப்படி உள்ளது?
செய்தியாளர் உதயாவின் நிலை தற்போது கவலைக்கிடமாக இருக்கிறது. தாக்கப்பட்ட போது செய்தியாளர் உதயாவினுடைய மூக்கு பகுதியில் கடுமையான அளவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதனால் அவர் வந்து குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் இப்போ சிகிச்சை பெற்று வருகிறார். உடனடியாக முதலுதவி சிகிச்சை செய்யப்பட்டதால் அவர் உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை. இப்பொழுது அவர் குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக மேலும் வந்து சில தகவல்களை நம்ம செய்தியாளர் பகிர காத்திருக்காங்க. சார், பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் செய்தி சேகரிக்க போன
இடத்தை நிலத்தை அபகரித்து அந்த இடத்துல வந்து மலையை குடைந்து மணல் அள்ளுவதா சொல்லியிருந்தீங்க. அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இப்போ விஷுவல்ல கூட காமிக்கும் போது நிறைய காம்பவுண்ட் வந்து மலை மலைக்கு பக்கத்துல தான் போட்டிருக்காங்க. வருவாய்த்துறை துறையை வந்து ஏமாற்றி அந்த இடத்துல வந்து விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்களா? இது சம்பந்தமா ஏற்கனவே புகார் வந்திருக்கா? இது சம்பந்தமா ஏற்கனவே செய்தி எடுத்திருக்கீங்களா? அதிகமான அளவுல லஞ்சம் எல்லா இடங்கள்லையுமே பரவலா வந்து அந்த இடத்துல இருந்து போறதா சொல்லப்படுது. இது எந்த அளவிலான உண்மை?
எந்த அளவிலான உண்மை?
பொதுமக்களின் புகாரின் பேர் தான் இவர் செய்தி எடுக்க சேகரிக்க சென்றிருக்கிறார். இது வந்து கடந்த ஒரு ஆறு மாத காலமாக வந்து பொதுமக்களிடமிருந்து மற்றும் இங்கே இருக்க அரசியல்வாதிகளிடமிருந்து பத்திரிகையாளர்கள் தகவல் வந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் அதையும் மீறி வந்து இவர்கள் அந்த மலையை குடைந்து ம அதிகமாக மணலை அந்த சட்டப்படி பார்த்தால் மணலை எடுத்து உள்ளே தான் கொட்ட வேண்டும். ஆனால் லாரியில் லாரியில் கடத்தி கொண்டு வெளியில் கொண்டு விற்பனை செய்யப்படுவதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். அந்த கூறின் அடிப்படையில் தான் வந்து நிருபர் உதயசங்கர் சென்று செய்தி சேகரிக்க சென்றிருக்கிறார். அவர் தாக்கப்பட்ட உடனே மொத்தம் அனைத்து பகுதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் அனைவரும் ஆவேசத்துடன் வந்து காவல் நிலையத்தின் முன்னே நாங்கள் முற்றுகையிட்டு இருக்கின்றோம்.
இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. பத்திரிகையாளர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு இருக்குதா அந்த இடத்துல?
முழுமையான பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக தான் உள்ளது. ஏன்னா இதுவரைக்கும் ப தாக்கப்பட்டு பயங்கரமாக இரண்டு பேரும் தாக்கப்பட்டு ஒரு கொலை குற்றவாளியை நடத்துவதை விட போலீசார் கூட அவர்கள் நடத்த மாட்டார்கள். கொலை குற்றம் நடத்துவதை விட ஒரு அதிபயங்கரமாக இவர்கள் இன்னும் கொஞ்சம் சிறிது நேரம் சென்றவில்லை என்றால் இவருடைய உயிருக்கும் பாதிப்பு ஏற்படும் கூட நம்பப்படுகிறது.
பொறுப்பும் பொதுநலம் என்ற நியூஸ் செவனுடைய வார்த்தைகளை நிஜமாக்குவதற்காக செய்தி சேகரிக்க சென்ற திரு உதயா அவர்கள் கடுமையான அளவில் குண்டர்களால் தாக்கப்பட்டிருக்கார். சமூகத்தில் நிலக்கூடிய அவலங்களை செய்தியாளர்கள் மக்களிடத்தில் வெளிப்படுத்துவதற்கு நியூஸ் செவன் ஒரு முன்னோடி சேனலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட செய்தி சேனலில் செய்தியாளர் ஒருவர் தாக்கப்பட்டது தமிழகத்தின் பிற மாவட்டங்களையும் மிகப்பெரிய அளவிலான ஒரு அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கு. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்தில் செய்தியாளர்கள், கேமராமேன் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் வந்து அதிகமான அளவில் ஊடகவியலாளர்கள் மீது கடுமையான அளவில் தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய இந்த சம்பவங்களுக்கு பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பிரசாத், தற்பொழுது செய்தியாளர் தாக்கப்பட்டுள்ளார். இது குறித்து பத்திரிகையாளர்கள் தரப்பில் என்ன தெரிவிக்கப்படுகின்றது? அவர்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது? காவல்துறை எடுத்து வரும் நடவடிக்கைகள் என்னவாக இருக்கின்றது? அந்த பகுதி பொதுமக்கள் என்ன தெரிவிக்கின்றனர்?
இந்த பகுதியை பொறுத்தளவில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி கேமராமேன் கேமராமேனுடைய ஒளிப்பதிவில் இப்போ பதிவாகக்கூடிய காட்சி பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் தான் செய்தியாளர் உதயா வந்து அந்த இடத்துக்கு போய் செய்தி சேகரிக்க போயிருக்கார். ஒரு பொறுப்புள்ள ஒரு செய்தியாளரை இந்த மாதிரி கடுமையான அளவில் வார்த்தைகளாலையும் அதுக்கு பிறகு வந்து அதிகமான அளவில் குண்டர்களை வைத்து அந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து செய்தியாளர்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய காட்சி வந்து அதிகமான அளவில் செய்தியாளர் இந்த தாம்பரம் பகுதியில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள், பெரும்பு பெருங்களத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் உடனடியாக இந்த இடத்திற்கு வந்து அந்த நிலையின் உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத தேடுறதுக்காக வந்திருந்தாங்க. ஆனால் செய்தியாளர் உதயா தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக அதற்கு பிறகு நேரடியாக அவர்கள் சென்னை குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய உதயாவை நேரடியாக போய் பார்த்துருக்காங்க. அவருக்கு உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை. ஆனால் செய்தி சேகரிக்க சென்ற உதயா கடுமையான அளவு தாக்கப்பட்டதற்கு பத்திரிகையாளர்கள் மிகப்பெரிய
உங்களுக்கு இருக்கக்கூடிய உடனே உடனே உங்களுடனே இருந்து செய்தி சேகரிக்கக்கூடிய செய்தியா உடைய தாக்கப்பட்டிருக்காரு. இது ரிலேட்டடா பத்திரிகையாளர் சைடுல இருந்து எதுவும் போராட்டம் எதுவும் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய அடுத்த கட்ட மூவ் என்னவா இருக்கும்? ஏன்னா நீங்க பிடித்து கொடுத்த இரண்டு நபர்கள் குண்டர்கள் தப்பிச்சு விட்டுருக்க தப்பிச்சு போகிறதுக்கு வழிவகுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை மேலேயே நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய உரிமை நிலைநாட்ட அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க?
உடனடியாக புகார் கொடுத்தவரை கைது செய்யாவிட்டால் தமிழ்நாடு பாரதிதாசன் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் முக்கியமான அந்த ஓய்வு பெற்ற அதிகாரியும் மற்றும் அவரை தாக்கிய செக்யூரிட்டி அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று ஆர்ப்பாட்டமோ அல்லது காவல் நிலையத்தை முற்றுகையோ இல்லை போராட்டம் நடத்த வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு இடத்துல போய் செய்தி எடுக்க போறீங்க, அந்த இடத்துல வந்து செய்தி எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதையும் தாண்டி உங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கும் ச சமூகத்தின் மீது அக்கறையின்பால் தான் நீங்கள் அந்த இடத்துல செய்தி எடுக்க போகிறீங்க. இந்த மாதிரி தாக்குதல் நடைபெற்ற பிறகு காவல்துறையும் உங்களுக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்கல. சம்பவம் நடந்த பிறகும் தொடர்பாக அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா போராடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடு இருக்குது. இதை தாண்டி ஒரு ஒரு மௌனியமாக மௌனியாவே ஒரு மௌனமாகவே இருக்கக்கூடிய சூழல் தான் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன செய்யறதுக்கு ஒரு தமிழக அரசுக்கு தமிழக அரசு சைடில் மனு கொடுக்குற மாதிரி இருக்கீங்களா? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் தமிழகத்தை எல்லா இடங்கள்லையும் தாக்கப்படக்கூடிய சூழல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவம் தாம்பரம் பகுதியில் மிகப்பெரிய அளவிலான ஒரு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், ஆர்ப்பாட்டம் போராட்டம். அதற்கு அதற்கு பிறகு வந்து தமிழ்நாடு பாசியம் பத்திரிகையாளர் சங்கம் சார்பாகவோ தேர்தல் க தேர்தல் அலுவலகத்திடமோ அல்லது உயர் அதிகாரமோ இப்போ இது சம்மந்தமாக சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி மீது புகார் அளிப்போம். சாய்ந்த பாதிக்கப்பட்ட தாக்கியவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அவர் வெளியே விட்டது, பிடித்து கொண்டு வந்து வெளியே விட்டது காவல்துறை செய்த மிகப்பெரிய தவறு. அவர்கள் உடனே கைது செய்ய வேண்டும். தாக்கியவரையும் முத்து முத்தமிழ்மணி முன்னாள் போலீஸ் க அதிகாரி முத்தமிழ்மணியையும் மற்றும் அவருடன் வேலை செய்கிற செக்யூரிட்டி செக்யூரிட்டி காவலர்களையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அடுத்த கட்டமாக இவர்கள் போராட்டத்தை தவிர எங்கள் கையில் எந்த விதமான ஆயுதமும் இல்லை. சமூக ஜனநாயகத்தை நிலைநாட்டவும் எங்களுடைய உரிமையை காப்பாற்றவும் அடுத்த கட்டமாக செய்தியாளர்கள், அது மட்டுமல்லாமல் ஒளிப்பதிவாளர்களுடன் சேர்ந்து அடுத்த கட்டமாக போராட்டத்தையும் நாங்கள் முன்னிலைப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர் பதிவு பண்ணியிருக்கார்.